Kamakshi Devi Ki Jai. ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகம், மந்தஸ்மித சதகம். சாதிருஷ்யம் கலசாம்புதேர்வகதி யத் காமாட்சி மந்தஸ்மிதம் சோபாம் ஓஷ்டருச்சாம்ப வித்ருமபவமேதத்பிதாம் ப்ரூமகே. ஏகஸ்மாதுதிதம் புரா கில பபௌ சத்ய புராண புமான் ஏதன்மத்ய சமுத்பவம் ரசயதே மாதுர்யரூபம் ரசம். சாதிருஷ்யம் கலசாம்புதேர்வகதி யத் காமாட்சி மந்தஸ்மிதம் சோபாம் ஓஷ்டருச்சாம்ப வித்ருமபவம் ஏதத்பிதாம் ப்ரூமகே. ஏகஸ்மாதுதிதம் புரா கில பபௌ சத்ய புராண புமான் ஏதன்மத்ய சமுத்பவம் ரசயதே மாதுர்ய ரூபம் ரசம். அன்னே காமாட்சி, இதுல என்ன சொல்றாருன்னா, அம்பாளோட புன்னகை உதட்டு, அந்த உதட்டோட ஒளி எப்படி இருக்காம், பவழம். அந்த பவழத்திலிருந்து உதிக்கின்ற காந்தியை உரித்தாக இருக்கின்றது. அப்போ உதடுகளுடைய காந்தி எப்படி இருக்கு, ஒளி பவழத்திலிருந்து உதிக்கும் காந்தியை ஒத்ததாக இருக்கின்றது. திருப்பாற்கடலில் ஒற்றுமையையும் அது ஏற்கின்றதாம். அதனால ஆனாலும் கூட இந்த இரண்டிற்கும் உள்ள வேற்றுமையை நான் சொல்கிறேன்னு Muka Kavi சொல்றார். அவர் என்ன சொல்றார் அந்த வேற்றுமைனா, இது பாற்கடல்ல இருந்து என்ன தோன்றித்து, அமிர்தம் கடைஞ்சா தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காண்டி பாற்கடலை கடையும் போது மேருமலை வாசுகி அந்த இதை வந்து அப்படியே சுத்தி இழுக்கிறா. அப்போ விஷத்தை கக்கிறது. அந்த வாசுகி கக்கும் போது என்ன வருது, அந்த விஷம் வருது இல்லையா? அதை வந்து என்ன பண்ணினார், அது பாற்கடல்ல இருந்து தோன்றிச்சு. ஆனா அந்த தோன்றின உடனேயே அந்த விஷத்தோட ஜுவாலை அப்படியே எல்லாரையும் தகிக்க ஆரம்பிச்சதுனால எல்லாரும் அந்த மதனத்தையே விட்டு ஓடினார்கள் இல்லையா? அப்போ அந்த பரமேஸ்வரன் அந்த விஷத்தை அப்படியே உருண்டையாக்கி அப்படி விழுங்கிட்ட. அது வந்து கொஞ்ச நாள் முன்னால எப்போ உடனேயே அதை உரு அப்படியே உருட்டி விழுங்கிட்ட. ஆனா உன்னுடைய புன்னகை அப்படிங்கிற அந்த ரசம், அதைத்தான் சொல்ற.
ஏதன் மத்திய சமுத்பவம் ரசயத்தை மாதுரிய ரூபம் ரசம். உன்னுடைய புன்னகை அப்படிங்கிற ரசத்தை பருகிக்கொண்டே இருக்கிறார். அது அமிர்தம் போன்று இருக்குமா? அந்த அமிர்தம் கடையும் போது விஷம் வந்தது, அதை உடனே விழுங்கிட்டார். ஆனா உன்னுடைய புன்னகை எப்படி இருக்கு? அமிர்தமயமானது. அதனால இன்னும் பருகி கொண்டே இருக்கிறார் அப்படின்னு அந்த வேற்றுமையை எடுத்து சொல்றார் அவர் வந்துட்டோம். அப்போ காமாட்சியோட புன்சிரிப்பு பாற்கடலோடு ஒற்றுமையை கொண்டுள்ளதாக இருக்கின்றதுன்னு சொல்றார். ஆனா உதடுகளோட காந்தி பாற்கடல என்ன பவழம் எங்க கடல்ல தான் தோன்றும் பவழ மலை. அப்போ உதடுகளின் காந்தி அதில் உள்ள பவழத்தின் அந்த ஒளியை பெற்றிருக்கின்றது. அப்போ இந்த இரண்டுக்கும் உள்ள வேற்றுமை பாற்கடலிலிருந்து உண்டான ரசம் எது? அந்த விஷம். அந்த விஷத்தை, ஆலகால விஷத்தை பரமசிவன் உடனேயே அருந்திட்டார்மா. ஆனா பவழத்தோடு சோபையோடு கூடின உன்னுடைய புன்னகை அது அமிர்தத்துக்கு ஒப்பான இருக்கு, அதை இன்னும் பருகி கொண்டேனா இருக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு அவர் வந்துட்டு. அவருக்கு பருக பருக அந்த அமிர்தத்தோடு இது வந்து திகட்டாம இருக்கு. இதான் ஒரு பெரிய வேற்றுமை. பாற்கடலோட ஒற்றுமையை கொண்டிருந்தாலும் இப்பேற்பட்ட வேற்றுமை இருக்கின்றதுன்னு Muka Kavi அழகா சொல்லியிருக்கார். அடுத்தது இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம் என்ன சொல்றாருன்னா, உத்துங்கஸ்தன கும்பசைல கடகே விஸ்தாரி கஸ்தூரிகா பத்ர சீஜுஷி சஞ்சலா ஸ்மித ருச்சக காமாட்சி தே கோமலாகா சந்தியாதீதிரஞ்சிதா இவ முகுகு சாந்திராதர ஜோதிஷா வியாலோலாமலசாரதா பிரசகல வியாபாரமாதன்வதே. உத்துங்கஸ்தன கும்பசைலகடகே விஸ்தாரி கஸ்தூரிகா பத்ர ஸ்ரீஜுஷி சஞ்சலா ஸ்மிதருச்சக காமாட்சி தே கோமலாகா சந்தியாதீதிரஞ்சிதா இவ முகுஹு சாந்திராதர ஜோதிஷா வியாலோலாமலசாரதா பிரசகல வியாபாரம் ஆதன்வதே. காமாட்சி, கஸ்தூரி கொண்டு எழுதப்பட்டது மகரிகா பத்திரங்கள்.
அந்த மக்கர் ஏற்கனவே சொன்ன மகரிகா பத்திரங்கள் விஸ்தாரமாக எழுதப்பட்ட அந்த மகரிகா பத்திர ரசனையோட வனப்பு பொருந்திய அந்த கும்பங்கள் போன்ற உயர்வான ஸ்தனங்கள், அம்பாளோட ஸ்தனங்கள் வர்ணனை ஏற்கனவே நம்ம நிறைய இதுல பார்த்திருக்கோம். அபிராமி பட்டர் வர்ணிச்சிருக்கார் சௌந்தரிய லகரியில, ஆதிசங்கர பகவத் பாத்தாள். அம்பாளோட ஸ்தனங்கள் வந்து விவரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது ஞான பால் கொண்டு விளங்குகின்ற ஸ்தனங்கள் அம்பாளோடது. நீ அந்த அப்படி ரெண்டு குழந்தைகளுக்கு தாயாக இருந்தாலும் கூட நீ இன்னும் கன்னி அப்படின்னு சொன்னார் அபிராமி பட்டர். ஏன்னா விநாயகர் குமரக்கடவுள் ரெண்டு பேரும் உனக்கு பிள்ளைகளா இருந்தாலும் கூட, அப்பேற்பட்ட பாலை அறிந்தவர்களா இருந்தாலும் கூட நீ இன்னும் கன்னியம்மா அப்படின்னார். அப்போ அம்பாளோட ஸ்தனங்கள் என்னன்னா ஞானப்பால். ஞான சம்பந்தருக்கு அம்பாள் பாலை கொடுத்து அவரை எப்பேற்பட்ட பாடல்கள்லாம் அவர் நமக்கு தந்திருக்காருங்கிறது தெரியும். அப்போ ஞானப்பால் அவளோட முலைகள் கொண்டது. அதனால அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அந்த கும்பங்கள் போன்ற உயர்வான ஸ்தனங்கள் என்னும் மலை அடிவாரங்களில் அலைந்தி ஓடுகின்றவனுடைய அழகிய புன்சிரிப்பு ஒளி அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன ஒரு அழகான வர்ணனை. உத்துங்க ஸ்தன கும்ப சைல கடகே விஸ்தாரி கஸ்தூரிகா பத்ர ஸ்ரீஜுஷி சஞ்சலாகா ஸ்மிதருதக காமாட்சி தே கோமலாகா அப்படின்னு சொல்றாரு. அப்போ எப்படி இருக்கான்னா, அந்த கஸ்தூரினால எழுதப்பட்ட அந்த மகரிகா பத்திரங்களோட அழகோடும் நறுமணத்தோடும் விளங்குகின்ற உன்னுடைய ஸ்தன பாரங்கள் அப்படிங்கிற இந்த பர்வதங்களோட தாழ்வரையில சஞ்சரித்து கொண்டிருக்கின்றதா எது? அம்பாளோட புன்னகை. அது அப்பேற்பட்ட அழகு, புன் சிரிப்பின் ஒளிகள் அழகு. அது எப்படி இருக்கும்னா, இதழ்களின் நெருக்கமான காந்தி. அதான் சொல்றாரு அவர் வந்துட்டு, உன்னுடைய இதழ்களின் நெருக்கமான காந்தி அப்படிங்கிற அந்தியின் கிரணங்கள்னால சிவந்து, அது வந்து எப்படி உன்னோட புன்னகை, அந்த அதரங்கள் சிவந்த இதழ்கள் அதனோட ஒளியினால சிவந்து இருக்கு அப்படின்னு என்ன அழகான ஒரு வர்ணனை. இந்த வெண்மை நிறம் சிவந்து காற்றில் அசைகின்ற நிர்மலமான அந்த சரத்காலத்துக்கே உரித்தான அந்த மேக கூட்டங்கள் அதோட செயலை செய்கின்றது அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த மகரிகா பத்திரங்களோட அழகோடும் நறுமணத்தோடும் விளங்குகின்றவனுடைய ஸ்தன பாரங்கள் அப்படிங்கிற அந்த பர்வதங்கள் கும்ப சைல கடக்கேங்கிற பர்வதங்களின் தாழ்வரையில் சஞ்சரித்து கொண்டு எப்படி ரொம்ப அழகாக அடுத்தது அழகிய அந்த உதடுகளோட காந்தியினால ஸ்மிதருச்ச சன் பத்ர சீஜுஷி சஞ்சலா ஸ்மிதருச்சக, அப்படி அந்த அழகோட அலை அந்த இது சொல்றார். அதனால காந்தினால சந்தியா காலத்து அந்த செவ் ஒளியில சிவந்தது போல, அடுத்தது சரத்காலத்து வெண்மையான மேகங்கள். சரத்காலத்துல மேகங்கள் அப்படி பார்த்தோம்னா வெள்ளையா அந்த பஞ்சு பொதி போல அப்படி கூட்டம் கூட்டமா இருக்கும். இதே இது மழைக்காலத்துல கொண்டல் வண்ணம். அதுதான் பகவானோட கிருஷ்ணனோட நிறத்துக்கு அம்பாள் மீனாட்சியோட நிறம் சியாமளம், அப்படியே அந்த வர்ணம் கொண்டு இருக்கும். இதுல சரத்காலத்துல வெண்மையான மேகங்களோட சிதறல்கள் அப்படியே ஒரு அழக கொடுக்கிற மாதிரி அம்பாளோட புன்முறுவல்கள் அமைந்திருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சரத்காலத்துல ஆகாயம் எப்படின்னா அப்படி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, பளிச்சுன்னு அலம்பி விட்ட மாதிரி இருக்குன்ட்டு அப்படி தூய்மையாக இருக்கும். அப்போ அந்த வெண்மையான மேகங்கள்லாம் மலை அடிவாரங்கள்ல போய் சஞ்சரிக்கும் போது சந்தியா காலம் வந்ததுன்னு வச்சுக்கோ, அப்போ அந்த அந்த மேற்கு திசையோட செவ்வொளி அந்த மேகங்கள்ல விழும்போது அதுக்கு ஒரு புதிய அழகு கொடுக்கும், ஒரு புதிய சோபை. அப்ப அந்த அம்பாளோட வெண்ணிறமான புன்சிரிப்பின் வெள்ளம் அப்படிங்கிற காந்தி மெதுவாக உலவுகின்ற சரத்கால மேகங்கள், அவளோட உன்னதமான ஸ்தனங்கள் தான் பர்வதத்தின் தாழ்வரைகள். இப்போ அந்த உதடுகளோட சிவந்த காந்தி அந்த அதரங்களோட சோபையினால அப்படியே செவ்வொளிப்பட்டு அப்படியே அது கலந்து மார்புல விழும்போது மலைகளில் மாலை நேரத்தில் சஞ்சரிக்கும் சரத்கால மேக கூட்டங்கள், அந்த துண்டங்கள் அப்படி தனித்தனியா இருக்கும், பஞ்சு பொதி இருக்கு, அத மாதிரி காட்சி தருகின்றது அப்படின்னு Muka Kavi தன்னோட கவித்துவத்தை என்ன அழகா எப்படி வெளிப்படுத்தியிருக்காருன்னு பாருங்க இந்த ஸ்லோகத்துல. அடுத்தது இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். ஸ்ரீரம் தூரத ஏவ திஷ்டது கதம் வைமல்யமாதாதிதம் மாதஸ்தே சகபாட வீதிமயதாம் மந்தஸ்மிதைர்மஞ்சுலைஹ கிம் சேயம் து பிதாஸ்தி தோகனவசாதேகம் து சஞ்சாயதே காமாட்சி ஸ்வயமர்த்திதம் பிரணமதாமன்யத்து தோதுஹ்யதே. க்ஷீரம் தூரத ஏவ திஷ்டது கதம் வைமல்யமாத்ராதிதம் மாதஸ்தே சகபாடவீதிமயதாம் மந்தஸ்மிதைர்மஞ்சுலைஹ கிம் சேயம் தூ பிதாஸ்தி தோகனவசாதேகம் து சஞ்சாயத்தே காமாட்சி ஸ்வயமர்த்திதம் பிரணமதாமன்யத்து தோதுஹ்யதே.
இதுல அம்பாளோட புன்னகையை எதுக்கு ஒப்பிட்டு சொல்றா? எப்படி யார் எப்பேற்பட்டவள் அவள் காமாட்சி அன்னை. பால் வந்து என்ன சொல்ற, க்ஷீரம் தூரத்தை ஏவ திஷ்டது, பால் கொஞ்சம் தள்ளியே நிக்கட்டும். எதனால? அது வெண்மையா இருக்கு வாஸ்தவம் தான், ஆனா அது கொஞ்சம் தள்ளியே இருக்கட்டும்மா. அது என்னதுன்னா உன்னுடைய புன்னகை, அது எப்படி அழகிய உன்னுடைய புன்னகையோடு அது அப்படின்னா ஒற்றுமை அடைஞ்சிடுமா? வெண்மையா இருக்கிறதுனாலயே அதுக்கு அந்த கர்வம் வந்துடுமா? அது வெட்கம்தான் படும் உன்னோட புன்னகைக்கு முன்னால அப்படிங்கிறார். பால் வெண்மைதான், உன்னுடைய புன்னகையும் வெண்மைதான், ஆனால் உன்னுடைய புன்னகை அழகியது மந்தகாசங்களோடு அது எப்படி போட்டி போட முடியும்? அது ஒற்றுமை அடைய முடியுமா அப்படின்னு கேட்கிறார் அவர். வந்துட்டோம் இருந்தா அது குணத்துல வேற்றுமை இருக்கு அப்படிங்கிறார். இன்னொரு வேற்றுமை என்னதுன்னு சொல்றாருன்னா, பால் வந்து எதனால கீம் சேயம் து பிதாசி தோக நவசாதீகம் து சஞ்சாயத்தே காமாட்சி ஸ்வயமர்த்திதம் பிரணமதாம் அந்யத்து தோதூக்கியதே அப்படிங்கிறார். அப்போ உன்னுடைய புன்னகை வந்து இயற்கையிலேயே அப்படியே யார் உன்னை வந்து வணங்குகின்றவர்களுக்கு எதை கொடுக்கின்றது? உன்னை வணங்குவர்களுக்கு வேண்டுவதை வேண்டுவோர் வேண்டும் வரமெல்லாம் தருவாள் அப்படிங்கிற மாதிரி அப்பேற்பட்ட உன்னை வணங்கினால் உன்னுடைய புன்னகை எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கறதுமா. ஆனா அந்த பால் வந்து யாரையும் போய் கறந்தா தான் அந்த பால் கிடைக்கும். அந்த வேற்றுமை பெரிய வேற்றுமைமா அப்படின்னு சொல்றார். எப்பேற்பட்ட ஒரு இது கிடைக்கிறது அவருக்கு எப்படி தோன்றதுன்னு பாருங்களேன். அப்போ இந்த பாலை வந்து காமாட்சியோட புன்சிரிப்புக்கு ஒப்பிட்டால் அது எப்படி இருக்கும்? நிறத்துல வேணா ஒன்னா இருக்கலாம், ஆனா குணத்துல வேற்றுமை இருக்கே. பால் வந்து பிறர் கறக்கிறதுனால தான் வருது. ஆனா அம்பாளோட புன்னகை அவர்களை வணங்குபவதற்கு கேட்காமல் வேண்டியவற்றிற்கும் அதிகமாகவே அப்படியே அது தானே சுரந்து அருள் கருணை சுரந்து கொடுக்கின்றதாம். அப்போ அம்பாளோட புன்னகை பால் இரண்டும் வெண்மையானாலும் புன்சிரிப்புடன், தேவியின் புன்சிரிப்புடன் பாலை ஒப்பிட்டால் பால் வெட்கமடையும், தோற்று போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இவர். வந்து அது ஒதுங்கி போயிடுமா. உன்னுடைய புன்னகைக்கு முன்னால் நான் நிற்க முடியுமாமா? உன்னோட புன்னகை புன்னகை தான். அதுதான் எப்போதுமே சும்மா ஒரு ஒப்புமைக்குத்தான் ஏதாவது சொல்வாளே தவிர்த்து அவளோட அழகுக்கு ஈடு அவள் தான், வேற எதுவுமே நமக்கு புரிய வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் சொல்ற மாதிரி அதுதான் புரிய வைக்கிறதுக்காக ஏதோ கொஞ்சம் எடுத்து காமிக்கிறாளே தவிர்த்து அதற்கு ஈடு எதுவுமே இல்லை. அதுதான் உண்மை, பார்த்துக்கணும். அப்ப இருபத்தி நான்காவது ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். கற்பூரைரமிருதை ஜகஜனனிதே காந்தை ச சந்திராதவைகி கற்பூரைரமிருதைர் ஜகஜ்ஜனனிதே காமாட்சி சந்திராதபைகி முக்தாகார குணைர்மிருணாலவலயைர் முக்தஸ்மித ஸ்ரீ ஸ்ரீயம் ஸ்ரீரியம் முக்தஸ்மித ஸ்ரீரியம் ஸ்ரீகாஞ்சிபுரநாயிகே சமதயா சம்ஸ்தூயதே சஜ்ஜனைகி தத்தாக்ருங் மமதாபசாந்தி விதயே கிம் தேவி மந்தாயதே. கற்பூரைர் அமிர்தைர் ஜகஜ்ஜனனிதே காமாட்சி சந்திராதபைஹி முக்தாகார குணைஹி மிருணாளவலயைஹி முக்தஸ்மித ஸ்ரீரியம் ஸ்ரீகாஞ்சிபுரநாயிகே சமதயா சம்ஸ்தூயதே சஜ்ஜனைகி தத்தாங்கிருங் மமதாபசாந்தி விதயே கிம் தேவி மந்தாயதே. Kancheepuram த்திற்கே காஞ்சிபுர நாயிக்கே, Kancheepuram த்துக்கே அரசியாகவும் எப்படி இருக்காளாம், உலகிற்கே தாயுமானவள். அப்படிப்பட்ட அம்பாள் காமாட்சியே, உன்னுடைய இந்த அழகிய புன்சிரிப்பு, இதுல அடிக்கடி என்ன சொல்றார், பச்சை கற்பூரம் தான் சொல்றார். பச்சை கற்பூரங்களோடும் எதோடெல்லாம் ஒப்பிட்டு இருக்குன்னு சொல்றார். அப்போ கற்பூரைகி அமிர்தைகி, கற்பூரம் பச்சை கற்பூரத்துக்கோட ஒப்பிட்டு சொல்றார். அடுத்தது அமிர்தைகி, அமிர்தத்தோட ஒப்பிட்டு சொல்றார். ஜெகஜனனி சொல்றார், காஞ்சிபுர நாயிகே ஜெகஜனனி, Kancheepuram த்திற்கே அரசியாக இருப்பவள், உலகத்திற்கே தாயாக இருப்பவள் காமாட்சியே. கற்பூரைகி, உன்னுடைய சிரிப்பு எப்படியெல்லாம் இருக்கு, அமிர்தம் மாறி இருக்கு, கற்பூர பச்சை கற்பூரங்களோடும் அமிர்தத்தோடும். அடுத்தது முக்தாகார குணைகி மிருணாள வலையை முக்த ஸ்மித ஸ்ரீஹி இயம். எதோடெல்லாம் சொல்றார்? அடுத்தது வெண்ணிலவோட, வெண்ணிலவோட ஒப்பிடுறார். அடுத்தது முத்து மாலைகள், முத்து மாலைகளோட சொல்றார். அடுத்தது தாமரை தண்டுகள். இந்த தாமரை இது எல்லாத்தோடையும் ஒற்றுமையா இருக்குன்னு யாரால சொல்லப்படுகின்றது? சஜ்ஜனைகி சம்ஸ்தூயதே சஜ்ஜனைகி, நல்ல சாது ஜனங்களால சொல்லப்படுகின்றதுமா. உன்னுடைய கற்பூர பச்சை கற்பூரங்களோடும் அமிர்தத்தோடும் வெண்ணிலவோடு சொல்லப்படுகின்றது. முத்துமாலைகள் மிருணாள வலையைகி முத்துமாலையோடு சொல்லப்படுகின்றது. தாமரை தண்டு ஸ்ரீ இயம்ஹி அப்ப சொல்றார், அந்த தாமரை தண்டோடெல்லாம் புகழப்படுகின்றது, ஒற்றுமையா இருக்குன்னு அப்படி சமதையா ஒத்துமையா இருக்கு, சமமா இருக்குன்னு சாது ஜனங்களை சம்ஸ்தூயத்தே சஜ்ஜனை சொல்லப்பட்டுகின்றதுமா. ஆனா அந்த மந்தகாசம் உன்னுடைய தத்தாங்கும் மம தாப சாந்தி விதையே கிம் தேவி மந்தாயதே அப்படிங்கிறார். அத்தகைய பெருமை பெற்ற உன்னுடைய இந்த மந்தகாசம் என்னுடைய தாபத்தை தணிக்க ஏன் தாமதம் செய்கின்றது? கிம் விதையே தத்தாங்கும் மம தாப சாந்தி விதையே கிம் தேவி மந்தாயதை. உன்னுடைய புன்னகை ஏமா என்னுடைய தாபத்தை தணிப்பதற்கு மட்டும் ஏன் வந்து இவ்வளவு யோஜனை பண்றது, ஏன் அதை ஏன் நேரம் எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்கிறார். ஏன் அது தாமசிக்கின்றது அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த மந்தகாசத்தோட காந்தி அமிர்த கிரணங்கள், பச்சை கற்பூரம், அழகிய நிலா, முத்துகார சரங்கள், தாமரை தண்டோடெல்லாம் ஒத்திருக்குன்னு நல்லோர்கள் எல்லாம் சொன்னாலே நீ உலகுக்கெல்லாம் தாயானவள்மா. ஆனா நான் என்ன பண்றேன், வினையோடு பயன் என்ன பண்ணிட்டு வந்திருக்கேனோ எனக்கு என்னமா தெரியும், என்னத்தையோ நான் பண்ணிட்டு வந்திருக்கேன், இந்த இந்த இதுல வந்து பிறவி எடுத்து அனுபவிச்சுட்டு இருக்கேன், இந்த சம்சார தாபத்துல வருந்துகின்றேனேமா, நான் உனக்கு தெரியலையா? அதை வந்து நீ அதை சமனப்படுத்தணும். தாப சமனம் செய்வதற்கு ஏன் நீ அதை தாமதப்படுத்துகின்றாய்? அது ஏன் உன்னுடைய புந்தகம் புன்னகை மந்தகாசம் ஏன் அதை தாமதப்படுத்துகின்றது? என்னோட சம்சாரம்ங்கிற தாபத்தை சமனம் செய்வதற்கு ஏன் தாமதிக்கின்றது அப்படின்னு கேட்கிறார். அம்பாளை கேட்கிறார் அவர், ஏம்மா நீ இத்தனை இதோடெல்லாம் ஒப்பிட்டு சொல்லியிருக்காளே, என்னம்மா என்னோட இதை மட்டும் ஏன் இவ்வளவு லேட் ஆகிக்கிற, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிற, ஏன் இவ்வளவு நேரம் எடுத்துக்கிற அப்படின்லாம் கேட்கிறார். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் பார்க்கலாம். மத்தி கற்பித மஞ்சு வாக்கிய லஹரி மாத்வி ஜரி சீதலா மந்தாரஸ்தபகாயதே ஜனனிதே மந்தஸ்மிதாம் சுச்சட்டாம் யஸ்யா வர்த்தயித்தும் முகூர்விஹசனம் காமாட்சி காமத்ருகோ வல்குர்வீட்சண விப்ரமௌ யதி கரோ வாசந்தமாசாயதே. மத்தே கற்பித மஞ்சுவாக்கியலஹரி மாத்வி ஜரி சீதலா மந்தாரஸ்தபகாயதே ஜனனிதே மந்தஸ்மிதாம் சுச்சட்டா யஸ்யா வர்த்தயிதும் முகூர்விகசனம் காமாட்சி காமத்ருகோ வல்கூர்வீட்சண விப்ரமவ்யதிகரோ வாசந்தமாசாயதே.
இதுல என்ன சொல்ற தாயே காமாட்சி, எதோட மலர்ச்சியை வளர்ப்பதற்காக காமனை கொன்ற அந்த பரமசிவனோட அழகிய பார்வையின் சேர்க்கை அது எப்படியாகின்றது? வசந்த ருதுவின் மாதமாகின்றதோ. அப்போ எந்த புன்சிரிப்பின் மலர்ச்சியை அடிக்கடி அதிகப்படுத்துவதற்காக காமனை வென்ற பரமசிவனின் அழகிய பார்வையின் சம்பந்தம் வசந்த ருதுவின் மாதமாகின்றதோ. அடுத்தது எந்த இளநகையின் கிரண கூட்டம். அப்போ அந்த அந்த உனது இளநகையின் கிரண கூட்டம் நடுவில் அமைந்த அழகிய சொற்பெருக்கு, சொல் வளம் அப்படி பெருக்கெடுத்து வருது இல்லையா, அந்த சொல் பெருக்கென்னும் தேன் அருவியாலே குளிர்ந்து, அப்படியே அதனால குளிர்ந்து மத்தியே கற்பித மஞ்சு வாக்கியலகரி மாத்வி ஜரி சீத்தலா, அப்படியே குளிர்ந்து தேன் அருவியாலே குளிர்ந்து மந்தார ஸ்தபகாயத்தே, மந்தார பூங்கொத்து போல விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார். ஜனனி தே உன்னுடைய மந்தஸ்மிதாம் சுச்சடா எஸ்யா வர்த்தயிதும் முகூர் விகசனம் காமாட்சி காமத்ருகோ வல்கூர் வீட்சண விப்ரம் அவ்யகதிகரோ வாசந்தம் ஆசாயதே அப்படின்ட்டு சொல்றார். அப்ப எந்த புன்சிரிப்பின் மலர்ச்சியை அடிக்கடி அதிகப்படுத்துவதற்காக, அந்த புன்சிரிப்பு அழ அடிக்கடி வேணுங்கிறதுக்காண்டி காமனை வென்ற பரமசிவனுடைய அந்த பார்வை பட்டா போறோம். அம்பாள் பாரு, அம்பாள் முகத்தையே பார்த்துட்டு இருப்பார், அம்பாளும் பரமசிவனே பார்த்துட்டு இருப்பா. அப்ப அந்த அழகியோட பார்வை சம்பந்தம் எப்படி இருக்கா? வசந்த ருத்துவோட மாதமாக இருக்கின்றது. எந்த இளநகையின் கிரண கூட்டம் அந்த அதோட நடுவில் அமைந்த அழகிய சொல் பெருக்கு அப்படின்னு தேன் அருவியால் குளிர்ந்த மந்தார மலர் கொத்தாக விளங்குகின்றதோ அந்த தேவியின் புன்சிரிப்பை மந்தார புஷ்பத்திற்கும் அதோட வாக்கோட விசேஷத்தை புஷ்பத்தில் உள்ள தேனுக்கும் பரமேஸ்வரனுடைய பார்வையை வசந்த ருதுவுக்கும் இங்கு ஒப்பிட்டு இந்த கவி வந்து இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். இந்த ஸ்லோகத்துல அவருடைய கவித்துவம் இதுல எப்படி வெளிப்படுகிறது பாருங்க. அப்பேற்பட்ட அம்பாளோட புன்சிரிப்புனால நாமளும் மனம் மகிழ்ந்து எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.